ஆனா அப்படி நேரா வா.
நேரா நேரா வாங்க, நேரா வாங்க. ஆ லெஃப்ட் அடிங்க லைட்டா. நேரா நேரா நேரா. ஆ லெஃப்ட் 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 அடிங்க, லெஃப்ட்.
இருடி, நீ வேற ஏன்டா? அதான் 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 எத்த சூடு மனசு நாட்டவே படுத்து கிடக்குதுடாப்பா.
படம் பிடிச்சிக்கலாமா?
ஸ்டிக் கொடுங்க ஜி.
ம் என்ன இது? இதுலேயே பிடிச்சிக்கிட்டியா?
ஆ, இதுதான் இதுதான். இது பிடி, இது பிடி.
வனத்துறைக்காரன்
முதல்ல இழுத்துக்கலாம்.
நல்லா நல்ல ஸ்ட்ராங்கான இதை பிடிச்சில லைட் நல்லா அடிச்சு நல்லா பிடி.
நல்லா ரைட் அடிங்க நல்லா. நல்லா சந்து இருக்கு.
இல்லை, சாலையை தூக்கிடலாமா? அதை வராதா?
ஆ தூக்கிடலாங்க.
அந்த போக போதே
அந்த பக்கம் போகாதுங்க.
அதெல்லாம் வழி இல்லைங்க.
வழி இருக்குது. ஏதா சுருண்டுட்டு இருக்குமே.
உருண்டு தான் இருக்குது.
நல்லா பெரிய சாக்கு பை ஒன்று, நல்லா சாக்கு பை ஓட்டெல்லாம் ஒன்று பையன்
போடுப்பா. அரிசி போய் பெருசாக பார்த்து ஒன்றும் நல்லதா எடு.
தலை அந்த பக்கம் இருக்குது. நடுவில் நூஞ்சு விட்டுரு. ஆ, நூஞ்சம் நூஞ்சம் நூஞ்சு விடு.
இருபத்தஞ்சு கிலோ சிப்பத்து பையுமே நல்லா நீளமான பையா.
ஆ, இல்லை
சார் என் கை அடிபட்டு போச்சுங்க சார். இல்லைன்னா நானே ஓடி வந்து கூட்டி வந்திருப்பேன் ரங்கப்பையங்காடே வந்து.
ஏம்மா ரகமத்துக்கு ஊருக்குள்ளேயே போயிட்டுமா, ஏம்மா அங்கே போய் சந்துக்குள்ளே விட்டுட்டா அந்த வண்டி அவர் அங்கே போய் திருப்பத்து கூட வரல, அங்கேருந்தே போயிட்டான்.
இது இது இந்த பக்கம் வந்துச்சா? வெய் வெய் அப்புறம்
அந்த சாக்கு இல்லைம்மா, சிப்பத்து பை மாதிரி அந்த இந்த
சிப்பத்து பை மாதிரி இருக்குதா இல்லையா?
அது
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
கண்ணில் ஏறுது பாரு, கண்ணில் ஏறுது பாரு.
அந்த ஒம்போதா அந்த வழி இருக்குது.
ஆ.
தலைக்காய் மேலே தூக்கல.
இருஜி தலை இந்த பக்கம் இதாகுது, மூவ் ஆகும். இப்போ வரும்போது
அந்த பக்கம் வலி, இந்த பாறை தாண்டி அந்த பக்கம் தான் போகணும்.
போய் வரதுக்கு எந்த வழி?
இங்கே இந்த பக்கம் தடம் இருக்குதுங்க.
அந்த பக்கம் இருக்குங்களா
ஆ
அப்படி போயிட்டு அந்த பாறைக்கு வரணும் நம்ம.
ஜி? அந்த பக்கம் ஒரு ஆள் போங்க, நாங்கள் இங்கிருந்து வந்து பிடிக்கிறோம். ஒரு லைட் இந்த பக்கம் வச்சு
இங்க பாரு, அந்த லைட்டு பண்ணா
அந்த பக்கம் போயிருங்களா?
அந்த எங்க அவுட்டு போயிட்டுமா?
ஆ,
ஆ இந்த லைட் எடுத்துப்போம்.
ஏன்னா லைட் இந்த பக்கம் இல்லாம
நீங்க தான் கையில வச்சுன்னு அது கொடுத்துட்டே போறது.
அந்த அந்த கிளவுஸு
க்ளவுஸ் வை, அப்புறமேல அப்புறமேல பிடிச்சிக்கலாம்.
வாங்க.
நம்ம அடி பிடிச்சிட்டு. ஆனா அந்த பக்கம் இருக்கான்னு பாருங்க.
எங்க இந்த பக்கங்களா?
ஆ,
இதான் இங்க இந்த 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 நேரத்தை ஏறிச்சுதான் இங்க இதுல தான் போச்சு கரெக்டா அந்த புதைக்குள்ளேயே. இந்த பாறை மாலை ஏறி பார்க்கணும் குச்சி தள்ளி.
இதெல்லாம் கொஞ்சம் அடப்பாச்சாரமா எதுவும் வெட்டி விட்டுருந்தீங்களா கூட நல்லா இருக்கும் போது இதாக இருந்திருக்கும்.
பகவான் நீ முதல்ல நவரு அந்த பக்கம்
ம் ஜி,
ஆ
அந்த பக்கம் தெரியல ஜி.
வலிக்கி விட்டுரு போது தினேஷ்.
இந்த
தலைவா
ம்,
காணுங்க.
கொஞ்சம் வழி விட்டுனா பரவாயில்ல, ஏதாவது பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவேன்.
கோல் தட்டுமா?
ஆ
அந்த பாறை மாலை ஏறினது பகவானே, நீ எங்க அங்க போய் தடுமாறிட்டு இருக்கிறீங்க நீங்க?
இது ஏன் நீங்க அப்படி பண்றீங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
அதுக்குள்ளைங்களா?
டேய் இதுல இருக்குது, டேய் இதுல இப்படி போச்சு.
ஆ, இதெல்லாம் தான் வந்துச்சுங்க. ஆனா அந்த பக்கம் போறதுக்கு வழி இருக்கா? உள்ள எதுவும் ஜி
இது
இந்த பக்கம் தடம் எதுவும் இல்லைங்க.
பாறை உள்ள
இந்த பக்கம் போன மாதிரி காணோம்.
ஆ
மேலே ஏறி
சர்ஜி தா சந்தில் எதுவும் இருக்குதுன்னு பாரு. சந்துக்குதுன்னு
இந்த இந்த கோல் கொடுக்கிட்டா
ம்
கோலை கொடு.
ம்
நல்லா
ஜி, சந்துக்குதுன்னு பாரு. அப்படியே போ.
எப்பா லைட்டு போடும் போ அந்த பக்கம் வரட்ட அந்த பக்கம் லைட் இருந்தாங்க.
லைட் லைட் இந்த பக்கம்
ஏப்பா அவரு பகவான் என்ன பண்றாரு? ஏங்க லைட்டை காட்டுங்க அப்படியே.
போலாம் போ, போலாம் போ. ஓ, வயசான காலத்துல
யார் உள்ள அடிச்சோன்னது?
துவச்சி விடு.
போருங்க.
எங்கப்பா கோழி முடிக்கணும், கோழி இல்லைப்பா.
சாணி இப்போ ரெட்டை ஓட்டுன ஆ
புரியுதா?
எங்க லைட் நிற்கிறீங்க? போட்டோ எடுக்கலாம். அங்கே போறீங்களா?
அப்படியே போடணும். அங்கேயே லைட்டு போட்டு
இந்த இந்த இதை கையில பிடிக்கணும்.
க்ளவுஸ் தலா க்ளவுஸ் கொடுத்தல.
காலைல செலுத்திய
பிடிச்சிட்டியா?
இரு இரு, ஒரே நிமிஷம் இரு.
இரு, கையில் போட்டு பாம்பு பிடிக்கிட்டு சாக்கு போய் போதுமில்ல.
போதும், பரவாயில்ல, போடுங்க ரெண்டு பேரும்.
பிடிங்கப்பா.
ஜி விடுங்க.
இந்த குச்சி ஒன்று இருக்குது, அதை பிடிங்க.
ஆ.
முள்ளு முள்ளு பிடிச்சிட்டேன்.
இரு.
இருங்க, இந்த தலா அந்த டார்ச் பிடிங்க.
அந்த வாசனை
இது ஒரு வீடியோ எடுத்தீங்களா?
பெரிய சாக்கா எடுத்துருவாங்க. எழுபது கிலோ போய் எடுத்துவாங்க, எழுபது கிலோ போய்.
அப்படின்னா இங்கே இது எடுத்துட்டு வா.
கிளியாம இருக்கணும்.
ஓட்டலாமா? உரச்சா
உடம்பு கட்டி வராது அந்த அஞ்சு அது
போதும் போதும் போதும்.
போதும் போதும்.
சார், என் செல்லுக்கு அனுப்புங்க.
ஒரு கயிறு ஒன்று.
நல்லா கட்டு கட்டுறது ஏதாவது கொடுங்க.
வரேன் வரேன்.
சவுத்து.
சொல்லுங்க, கையில் பிடிங்க.
அந்த ஸ்டிக் எடுக்க மேய்ச்சி போகிறோம், உடஞ்சி போயிடும்.
ஐயோ, இல்லை.
என்ன?
ம் ம்.